ஏழு நாள் ஏழு வகை குழம்புல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குழம்பு பார்த்திங்கன்னா இந்த மணத்தக்காளி கீரை மசில் தான். இது என்னுடைய ரெசிபி இல்லைங்க, நானுமே யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். இந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு மண் பாத்திரத்தில் ஒரு இரநூறு எம்எல் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அலசி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கீரை சேர்க்குறப்ப கீரை வந்து கொஞ்சம் இந்த பச்சைத்தன்மை மாறாமல் உங்களுக்கு நல்லா பச்சை பசேல்னு கிடைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக விடுங்க. வெந்ததுக்கு அப்புறமா இதை தனியாக எடுத்து ஆற வச்சுடுங்க. இது ஒரு பக்கம் ஆறட்டும். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம், நூற்றம்பது கிராம் போல் சின்ன வெங்காயம், பத்து போல் ப பூண்டு போல் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா. இது நம்ம ஏற்கனவே வயிற்று புண்ணுக்காக சாப்பிட்றதுனால காரம் ரொம்ப சேர்க்கலை. இது கூடவே மூணு பழுத்த தக்காளியும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா இதையும் ஆற வச்சுடுங்க. ரெண்டுமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல கீரை சேர்த்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா அதுக்கப்புறமா ஆற வச்சுருக்கிற இந்த மசாலா, நம்ம வதக்கி வச்சுருக்கிற மசாலா கூடவே ஒரு ஐம்பது கிராம் போல் சிறுபருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து ரொம்ப நம்ம ஃபைனாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்சுருக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து மிச்சமாயிருச்சு. அதனால் அதை வந்து கொஞ்சம் மிக்சி ஜாரில் கழுவி அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி நல்லா இருக்குது. இதை வந்து சுடு சோத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.